வணக்கம். எல்லாருக்கும் கிரீட்டிங்ஸ். லைவ் ஸ்ட்ரீம்ல பார்க்குறவங்களுக்கும் என்னோட கிரீட்டிங். இப்போ இமெயில் அவேர்னஸ் பற்றி பேசணும்னு வந்திருக்கேன். இமெயில்ங்கிறது நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு MNC'ல Work பண்ணியிருக்கிறேன் 1 இயர். நிறைய மெயில் பண்ணியிருக்கிறோம். இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதுல நமக்கு அவ்வளோ வெயிட்டேஜ் இருக்காதுன்னு நான் நினச்சேன். சவுண்ட் ப்ராப்ளமா சார்? ஓகே. இதுல இமெயில்ல நமக்கு அவ்வளோ வெயிட்டேஜ் இருக்காதுன்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த இமெயில் கிளாஸ் மட்டுமே 15 டேஸ் போச்சு. எனக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணதுலேருந்தே ஒரு இந்த பிஸ்னஸோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எது, எண்டிங் பாயிண்ட் எதுன்னு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த இமெயில் கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 37 டைப்ஸ் ஆஃப் கான்வர்சேஷன் மெயில்ஸ் பற்றி சார் சொன்னார். ஒரு இம்போர்ட்டருக்கும் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கும் நடுவில் நடக்கிற கான்வர்சேஷன் எப்படி இருக்கும்னு சொல்லி, ஸ்டார்டிங்ல வந்து நம்ம எப்படி ஒரு ஆர்டரை டேப் பண்ண, எப்படி ஒரு மெயில் ப்ரொப்போஸ் பண்றோம், ஒரு பிஸ்னஸ் ப்ரொப்போசல் எப்படி பண்றோங்கிறதுலேருந்து அந்த ஆர்டர் முடிஞ்சு நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டருக்கு எப்படி அதை கொண்டு போலாங்கிற வரைக்கும் எல்லாமே சார் வந்து கரெக்டாக சொல்லிட்டாங்க. இப்போ இமெயில்ங்கிறது ஏன் இம்பார்ட்டன்ட்னா, ஃபர்ஸ்ட் நம்ம காசு அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு நம்ம இம்போர்ட்டர்ல நம்ம கிளைண்ட்ஸோட நம்பிக்கையை தான் சம்பாதிக்கணும்னு சார் நிறைய இடத்துல சொல்லிட்டாரு. நம்பிக்கையை சம்பாதிக்கணும்னா நம்ம நிறைய கம்யூனிகேட் பண்ணணும். இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ்ல கால்ஸ், வீடியோ கால்ஸுங்கிறது அவ்வளோ ரேர் தான். ஆனால் இமெயில்ஸ் தான் நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நம்ம கம்யூனிகேஷன் ரொம்ப கிளியராக இருக்கணும். இமெயிலில் லாங்குவேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெளியே நிறைய பேர் இங்கிலீஷ் தெரியாட்டியும் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இங்கிலீஷ் ரொம்ப தெரியணும்னு இல்லை, வெக்காபுலரி எல்லாம் ரிச்சாக இருக்கணும்னு எல்லாம் இல்லை, ஓரளவுக்கு அது இங்கிலீஷ் தெரியணும். இப்போ நான் வந்து மொழி தெரியாம நிறைய இடத்துல கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ டெல்லிக்கு வந்து நான் 2019ல போனேன் காலேஜ் படிக்க. லாஸ்ட் 5 இயர்ஸாக நான் அங்கே தான் இருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது. அப்போ நான் ஹாஸ்டல்ல இருக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு மால்ல இருந்து என்னை கால் பண்ணாங்க, அங்கே வந்துருன்னு சொல்லிட்டு. நான் ஒரு கேப் புக் பண்ணி அங்கே மாலுக்கு போயிட்டேன். என்ன கேப் புக் பண்றோம், போறோம், மால்ல இறங்குறோம். மால்குள்ள எப்படியும் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, போய் பார்த்துட்டு அவங்க கூடயே திரும்பி வந்துடலாம் அப்படின்னு நினச்சிதான் நான் போனேன். ஆனா போகும்போது அந்த கேப் டிரைவர் எனக்கு மொழி தெரியாதுங்கிறத கரெக்டாக தெரிஞ்சுட்டு ஹைவேக்கு இந்த சைடே ட்ராப் பண்ணிட்டு இதுதான் ட்ராப் பாயிண்ட்னு என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இறங்கும் போது நான் அந்த டென்ஷன்ல அவங்க ஹிந்தியில தான் இவ்வளோ கொடுக்கணும்னுலாம் சொன்னாங்க. சரி, நான் டக்குன்னு கேஷ் எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு வெளியே வர அவசரத்துல என் ஃபோன் எடுக்க மறந்துட்டேன் கேப்ல இருந்து. அப்போ எனக்கு ஹிந்தியும் தெரியல, ரொம்ப பயம். டெல்லி சூட்ல குப்புன்னு வேர்த்துருச்சு. இந்த பயத்துல நான் நனைஞ்சே போயிட்டேன் ஃபுல்லா. அப்போ அங்க இருக்கிற ஆட்டோக்காரங்க கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியில பேசி என்னோட ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணேன். நல்ல வேளை அந்த கேப் டிரைவர் வந்து ஃபோன் எடுத்து தரேன்னு வேற சொன்னாரு. சரின்னு சொல்லி அந்த ஆட்டோக்காரரை கூட எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியில பேசி ஏறி போய் அந்த ஃபோனை வாங்கிட்டேன்.
ஆனா பக்கத்துல ஒரு சின்ன you turn போட்டா அந்த மாலோட என்ட்ரன்ஸே இருக்கு. அந்த you turn வந்து சரியா கண்ணுக்கு தெரியல, அது பிரிட்ஜு கீழே இருக்கனால அந்த ஆட்டோக்காரங்க கூட எனக்கு வந்து மொழி தெரியாதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதோட அட்வான்டேஜ் எடுத்துட்டு ஒரு பாலத்துல ஏற்றி பாதி டெல்லியவே சுத்தி காமிச்சு ஒரு 500 ரூபா வாங்கிட்டு கொண்டு போய் அந்த மால் வாசல்ல விட்டான். அப்புறம் மால் வாசல்ல விட்டாங்க. சரி தண்ணி வாங்கி குடிக்கலாம்னு சொல்லி எதுக்கால இருக்க கடையில போய் தண்ணி பாட்டில் ஒரு பாட்டில் வாங்கினேன். மத்தவங்களுக்கு 20 ரூபாய்க்கு விற்கிற பாட்டில் எனக்கு 50 ரூபாய்க்கு வித்தாங்க. அப்போ உள்ள போய் என் ஃப்ரெண்ட்ஸா பார்க்கும்போது தான் எனக்கு மூச்சே வந்து இந்த மாதிரி கம்யூனிகேஷன்ல லாங்குவேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் ரொம்ப அட்வான்ஸ் லெவல் இங்கிலீஷ் எல்லாம் தேவையில்லை, நமக்கு ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் போதும். ஏன்னா வெளியே நிறைய பேர் யார் வேணா எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி ஏமாத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் நானும் பார்த்தேன். ஆனா நான் இந்த மாதிரி நிறைய இடத்துல ஏமாந்துறனால கரெக்டான இடத்த சூஸ் பண்ணி இங்க வந்துட்டேன். எல்லாரும் எந்த முடிவு எடுத்தாலும் நல்லா யோசிச்சு எடுக்கணும்னு சொல்றேன். அவ்வளவுதான். Thank you.